ஆண்கள் வந்து புருவ அமைப்புக்குள்ளது வந்து அவங்க கோபங்களை குறிப்பதாக இருக்கும். அந்த கோபம் வந்து சரியான கோபமா அதை சொல்லிடலாம். அது மாதிரி அவங்க ஆண்களுடைய புருவத்துல வந்து அந்த கட்டு அப்படி இடையில கட்டு விழுந்த கட்டு விழுந்த மாதிரிலாம் போடுவாங்க.
இல்ல அவங்களே கூட போடுவாங்க ஒரு சில பேர்.
அந்த மாதிரி கட்டு விழுந்துருச்சுனாலே இவங்க வந்து என்னன்னா தன் கோபத்தை வந்து எந்த இடத்துல எப்படி காட்டுறோங்கிறது தெரியாது. அதே சமயம் மூக்கு அழகா இருக்கும், புருவத்துடைய தன்மை தெரியாது. மூக்குடைய தன்மை தான் அவங்கள நம்ம பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியும். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களையும் ஜோதிட தகவல்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆன்மீக சொற்பொழிவாளர் நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஒரு ஒரு பதிவுலையுமே நல்ல தகவல்களாக நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம போன பதிவுகள்லேயே பார்த்துருந்தோம், ஒரு பெண்ணினுடைய முகம் அப்படின்றது எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் அது வந்து நல்லது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நேயர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படின்றது புருவ அமைப்பு. நீங்கள் போன தடவை ஒரு குறிப்பு கொடுத்துருந்தீங்க, புருவ அமைப்புக்குமே அதுக்கு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய புருவ அமைப்பு அப்படின்றது ஒரு ஒருத்தருக்குமே டிஃபர் ஆகும். அந்த புருவ அமைப்பை வச்சு அவங்களுடைய குணத்தை சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக புருவ அமைப்பு வந்து ஒருவருடைய கோபதாபங்களை சொல்லக்கூடிய இடமாக இருக்கும், சகோதரர்களை சொல்லக்கூடிய இடமாகவும் இருக்கும், கணவனை சொல்லக்கூடிய இடமாகவும் இருக்கும். இந்த புருவ அமைப்பு வந்து ஒருத்தருடைய இந்த ரத்தம் சார்ந்த உடலில் வந்து ரத்தம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே அவங்க எல்லாத்தையும் அங்கே வந்து நம்ம சொல்லிடலாம் ஒரு புருவத்தை வைத்து. அதனால் அந்த உடல் உபாதைகளுக்குள்ள விஷயங்களும் சரி, இதெல்லாமே இந்த புருவ அமைப்பை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ஆண்களுக்கு இந்த மாதிரியான புருவ அமைப்பு இருந்தா இவங்க இந்த மாதிரியான குணத்துல தான் இருப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில பேருக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கும், ஒரு சில பேருக்கு ரெண்டு புருவமும் ஜாயிண்ட் ஆன மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு கட்டையா இருக்கும். இந்த மாதிரியான புருவ அமைப்பு இருந்தது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய குணமும் எப்படி மேம்?
இப்போ வந்து ஒரு ஆண்களுக்கு இப்போ எடுத்துக்கலாம். ஆண்கள் வந்து புருவ அமைப்புக்குள்ளது வந்து அவங்க கோபங்களை குறிப்பதாக இருக்கும். அந்த கோபம் வந்து சரியான கோபமா அதை சொல்லிடலாம். அதே மாதிரி அவங்க சகோதரத்துவத்தை குறிப்பதாகவும் இருக்கும். அப்படிங்கிறது அவங்க ரத்தம் வீரிய சார்ந்த விஷயத்தை குறிப்பதாக இருக்கும். இந்த புருவ அமைப்பு வந்து என்னென்னா ஒரு சில ஆண்களுக்கு வந்து என்னென்னா அதாவது ரொம்ப அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும், கத்தையாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்க வந்து கோபம் வந்து வந்துருச்சுன்னா அதீத கோபமாக காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஓவராக கத்தி பேசுறது, அந்த சவுண்ட் வந்து ரொம்ப எல்லாம் எக்கோ அடிக்கிற மாதிரி ரொம்ப சவுண்ட் பண்ணி பேசுறது, இதெல்லாமே அந்த அடர்த்தியாக கத்தையாக இருக்கிறதுக்கு உள்ள புருவ அமைப்புக்கு உள்ளதாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட நம்ம பேசுகிறது எல்லாமே நம்ம எதை பேசினாலுமே குதர்க்கமான அதுக்கு விஷயமாக எடுத்து அது கோவப்படுவாங்க. சரியான புரிதல் இல்லாத கோபமாக அவங்களுக்கு வரும்.
ம்.
நம்ம சொல்கிற விஷயத்தை புரிஞ்சு சொல்லக்கூடியதாக இருக்காது அப்படிங்கிறது இந்த புருவ அமைப்பு சொல்லிடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அந்த புருவம் வந்து நல்லா வளைஞ்சு அழகாக கண்ணு வரைக்கும் வரும். அப்படிங்கிற இந்த கண்ணை தாண்டி வர்றவங்க வந்து நல்ல குணமான ஒரு அவங்களுடைய கோபத்துக்கும் சரி அவங்களுடைய தன்மையும் சரி குணமாக ஒரு கரெக்டாக நான் நடப்பது, ஒரு யார்கிட்ட எந்த இடத்துல நிதானமாக இருக்கணும். சில கோபங்களே சில பேர் படாமல் இருக்கிறது அது உடலுக்கு நல்லது கிடையாது. மங்குனியாக ஒரு மாதிரி சோர்வாக தொய்வாக இருக்கிற, எதுக்கு போராடணும், எதுக்கு சண்டை போடணும் அப்படிங்கிற இதுவே இல்லாமல் இருந்தால் வந்து அந்த ஆண்களுக்குள்ள வேல்யூவே கிடையாது.
ம்.
அதனால் ஆண் என்பவன் அந்த சரியான இடத்துல தன்னுடைய வீரத்தையும் தன்னுடைய ஆணுக்குள்ள கடினமான தன்மையும் காமிச்சாதான் அவனுடைய முழுமையான தோற்றம் அந்த கிடைக்கும். அது வந்து அவனுடைய பூர்வம் வந்து அவ்வளோ கரெக்டாக காமிச்சு கொடுக்கும்.
ம்.
நல்லா ஃபுல்லாக இங்கே வரைக்கும் வந்து அவனுடைய ஆண் தன்மையை கரெக்டான இடத்துல கரெக்டாக பிஹேவ் பண்ணி எடுத்துகிட்டு வரான் அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும்.
ம்.
இதே இது புருவம் வந்து அவன் வந்து பெண்களை வந்து ரொம்ப வசீகரிக்கக்கூடியவனாகவும் இருப்பான். இந்த புருவம் வந்து இப்படி வளைந்து இந்த கண்ணை நோக்கி வர்ற கன்னத்தை நோக்கி வர்ற மாதிரி வரும்.
ம்.
அப்படி கன்னத்தை நோக்கி வர்ற மாதிரி வர்ற ஆண்கள் வந்து கண்டிப்பாக பெண்ணை மதிக்கக்கூடியவனாக இருப்பான். பெண்கள் ஃபுல்லாக அவனுக்கு வசீகரிக்கும் தன்மையாக ஆவாங்க.
ம்.
அதே சமயம் அவன் அழகாகவும் தோற்றத்துக்குரியவனாகவும் இருப்பான் அப்படிங்கிறது இருக்கும். சில ஆண்கள் வந்து புருவம் வந்து இப்படி வளையாமல் இப்படி நேராக இப்படி மேலே தூக்குற மாதிரி இருக்கும்.
ஆ.
இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, தம்ம ரொம்ப அதிபுத்திசாலி, நான் வந்து ரொம்ப இதாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இவங்களுடைய இது வந்து என்னென்னா முன்கோபம் எடுத்த உடனே அந்த கோபத்துடைய இது வந்து சடனாக கோவப்பட்டு டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடுறது. பேசும்போதே வார்த்தைகள் எப்போ பேசினாலும் உஷ்ணமான வார்த்தைகளாகவே கொட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்களோட கோபம் வந்து சிறுபிள்ளைத்தனமான கோபம் மாதிரி நம்மளுக்கு தோன்றும். ஆனால் அவங்களுக்கு அப்படி தெரியாது. நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், நான் கரெக்டாக தான் இது பண்ணுறேன். படிப்பில் கூட இடையில ஏதாச்சும் பிரேக் ஆகக்கூடிய இதாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஆண்கள் வந்து கொஞ்சம் நம்ம வந்து அந்த ஆண்கள்கிட்ட இவங்க சடனாக கோவப்படுவாங்க, அதான் கொஞ்சம் நிதானமாக இவங்ககிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற தன்மையாக இருக்கும்.
ம்.
அதே போல் பார்த்திங்கன்னா ஆண்களுடைய பூர்வத்தில் வந்து அந்த கட்டு அப்படி இடையில கட்டு விழுந்த மாதிரிலாம் போடுவாங்க.
ஆ, இல்ல அவங்களே கூட போடுவாங்க ஒரு சில பேர்.
அந்த மாதிரி கட்டு விழுந்துருச்சுனாலே இவங்க வந்து என்னென்னா தன் கோபத்தை வந்து எந்த இடத்துல எப்படி காட்டுறோங்கிறது தெரியாது. அதே சமயம் இவங்க வந்து என்னென்னா பழிவாங்கும் கோபமாகவும் இவங்களுக்கு தோன்றக்கூடியதாக இருக்கும். நீ எனக்கு இப்படி பண்ணுனாங்க, அதனால நான் திருப்பி அவங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த கோபம் வந்து பழிவாங்கும் கோபமாக மாறக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த கட் பண்ணிட்டு அந்த மாதிரி அவங்களே பண்ணுற கட்டு, அவங்களா பண்ணுற கட்டு வந்து கண்டிப்பாக அது வந்து நல்ல குறியீடுகளாக இருக்காது. இது வந்து வஞ்சக கோபமாக மாறிவிடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கேப் விழும். சில ஆண்களுக்கு வந்து கேப்பு, பூர்வத்தில் கேப் விழும்.
ஆ.
அவங்களுக்கு வந்து என்னென்னா ஆண்மை குறைபாடாகவோ அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு கோவத்தை வந்து கரெக்டாக எந்த இடத்துல எதை காமிக்கணும்னே தெரியாமல், நான் இந்த இடத்துக்கு கோவப்படணும்னா அந்த இடத்துல கோவப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அந்த உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் இந்த ஹெல்த் இஷ்யூஸும் உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும், ஜாயிண்ட் பெயின் வரும், முதுகு தண்டுவட பிரச்சனைகள்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே இது வந்து ஆண்களுக்கு வந்து பூர்வம் வந்து இந்த ரெண்டு இப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா, அப்படி இருந்துச்சுன்னா அது ஜாயிண்ட் ஆகி இப்படி கீழே இறங்கும். சில பேருக்கு ஜாயிண்ட் ஆக மட்டும் செய்யும், சில பேருக்கு அப்படி கீழே இறங்கிரும் மூக்குக்கு.
ம். கீழே இறங்கும்.
அப்போ இந்த கோவம் வந்து நம்மளால் அந்த கீழே இறங்கி அந்த மூக்கும் ஷார்ப்பாகக்கூடாது. மூக்கும் ரொம்ப ஷார்ப்பாக பார்த்தோன்னே மூக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஐப்ரோவும் ஜாயிண்டாக இருக்கும்போது இந்த ஆண்கள்கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா நம்மளுடைய சமயோத புத்தியை வந்து இந்த முகபாவனங்கள் வந்து ஒருத்தர் நம்ம ஆப்போசிட்டில் பேசுகிற முகபாவங்களை வைத்து நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவங்ககிட்ட இருந்து விலகி வருவது சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதனால நம்ம முகபாவனைகள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு ஆள்கிட்ட பேசும்போது இந்த ஆள் நம்மளுக்கு நம்ம பேசும்போது நம்மளை வந்து அஃபெக்ட் ஆகும், இவங்க வந்து நம்ம அடிக்கிற தன்மை உடையவங்க, இவங்க நம்மளை வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த முகபாவம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அதனால நம்ம அந்த பூர்வ ஜாயிண்ட் ஆகி கொஞ்சம் நீளமாக இறங்குறவங்க கிட்ட என்னன்னா என்னங்கிற கேள்வியோட விட்டுட்டு நம்ம வந்து நகர்ந்து போகிறது நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை காமிப்பதாக இருக்கும்.
நல்லது. ம்.
அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம கூடயே இருந்து ட்ராவல் பண்ணி பின்னால் வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுக்கு அது அவங்க செய்கிறதெல்லாம் கரெக்டுங்கிற ஒரு தாட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஆண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது.
ம். நிச்சயமா.
அதனால் இந்த புருவத்துக்கும் இந்த மூக்கும் வந்து ரொம்ப தொடர்புடையதாக இருக்கும். அதாவது புருவம், மூக்கு வந்து குரு, புருவம் வந்து செவ்வாய், செவ்வாயும் குருவும், அதாவது குரு உச்சம் பெறும் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெறும், செவ்வாய் உச்சம் பெறும் இடத்தில் குரு நீச்சமாகும்.
ம்.
அதனால ஒரு மனிதாபித்தன்மை அதிகமாக இருக்கிறவங்கிட்ட குரு உச்சமாகும். அதை மூக்கு அழகா நல்லா இருக்கும். அதே மாதிரி புருவம் வந்து கரெக்டான அளவில் ஒரு இதாக இருக்கும். அவங்களுக்கு கரெக்டான அளவுன்னு சொல்ல முடியாது, புருவமே தோற்றமே அளவு தெரியாது அவங்க கண்ணில்.
ம்.
அப்படி இருக்கவங்களுக்கு வந்து மனிதாபிமானம் அதிகமாக இருக்கும், ஒரு அன்பு அக்கறை அதிகரித்த உள்ள ஒரு மனிதனாக, அதாவது மூக்கு அழகா இருக்கும், புருவத்துடைய தன்மை தெரியாது.
ம்.
மூக்குடைய தன்மை தான் அவங்கள நம்ம பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியும். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து ஒரு அன்பு, அக்கறை, இரக்க குணம் அதிகம் உள்ளவங்க. நீங்கள் அந்த மாதிரி ஆட்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் காரியத்தை எளிதாக சாதிச்சு கொள்ளலாம்.
ம்.
இதை கேட்டிங்கன்னா அவர் இறக்கப்பட்டுருவார். ஒரு 2 தடவை அழுத்தி கேட்டிங்கன்னா சரி போய் தொலை அப்படி சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க. அதே இது வந்து வெறும் புருவம் மட்டும்தான் ரொம்ப பளிச்சுன்னு தெரியும், மூக்கு வந்து தெரியாது. அப்போ இந்த ஆட்கங்கிட்டலாம் நம்ம வந்து மிருகத்தனம் அதிகமாக இருக்கும், அதாவது காட்டுமிராண்டித்தனம் அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட நம்ம கவனமாக பேச்சுவார்த்தைகள் வைக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
அதனால் மூக்கையும் புருவத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பேசுகிற விதம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
நிச்சயமா. ஆண்களுக்கு புருவ அமைப்பு இப்படி இருந்தா இந்த மாதிரியான குணங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதே பெண்களுக்கு வேறுபடுமா? இல்ல பெண்களுக்கும் இதே மாதிரியான அமைப்பு தான் இருக்குமா?
பெண்களுக்கு வேறுபடும். எப்படின்னா பெண்களுக்கு வந்து குரு செவ்வாய்ங்கிறது யாருன்னா கணவனை குறிப்பதாக இருக்கும். ஒரு பெண் வந்து கணவன் மேல ரொம்ப அன்பு, ஆசை, அக்கறையுடன் இருக்கிறான்னா கண்டிப்பாக அவ புருவம் வந்து வளைந்து கன்னத்தை நோக்கி இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், இவங்களுக்குள்ள பிரிவுகள் வராது. அதே போல் புருவம் வந்து வெட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா கணவன் நோயாளியாக இருப்பான் அப்படிங்கிறதாக இருக்கும். வெட்டுப்பட்டு புருவம் இல்லாமல் இருந்தால் கணவனை மதிக்க மாட்டா, கணவனுக்கு வேல்யூ கொடுக்க மாட்டா, கணவனால் எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாத தன்மையில் இருப்பா அப்படிங்கிறது.
ம்.
இந்த புருவத்துடன் சேர்ந்து செவ்வாயான பல்லையும் பார்க்கும். புருவமும் பல்லும் வந்து நம்மளுக்கு செவ்வாய் காரகத்துவம். இது ரெண்டுமே நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். சிலருக்கு புருவம் நல்லா இருக்கும், பல்லு சரியில்லாமல் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு அமைப்பு நல்லா இருந்தாலே ஓரளவு சக்ஸஸ் ஆயிடுவாங்க. சில பேருக்கு புருவமும் நல்லா இருக்காது, பல்லும் நல்லா இருக்காது. இவங்களுக்கு வந்து போராட்டமாக இருக்கும். சில பேருக்கு புருவம் அப்படி கேப் விட்டு வெட்டு வெட்டுப்பட்டு இருந்து, இல்லாட்ட புருவம் வளராமல் இருக்கிறவங்களுக்கு பல்லும் இடைவெளி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கணவன் மனைவியுடைய உறவுகள் வந்து சரியாக நல்லா இருக்காது, ஒரு நல்ல உறவுகள் வராது அப்படிங்கிறது அர்த்தம். அது வந்து செவ்வாய் தோஷத்துக்குரியதாக மாறிவிடும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனால பல்லும் புருவமும் ரொம்ப மேட்ச் ஆகும். அது புருவம் நல்லா இருந்து பல்லு வந்து சொத்தையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்க கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது பொருந்தும்.
பொருந்தும். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புருவம் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து நல்ல நீண்ட மேலே நோக்கி இருந்துச்சுன்னா அவளுடைய சிறுபிள்ளைத்தனத்தை வந்து அவள் இழந்து விடுவாள். அவள் குழந்தைத்தனத்தை ரொம்ப இழக்கிறா அப்படிங்கிறது அர்த்தம். அவள் வந்து சின்ன வயசுலேயே ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு பிஹேவியர் பண்ணிக்கிட்டே இருப்பா அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
அதனால அவள் சிறு வயதுடைய இதை வந்து இதாகுது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதனால புருவம் வந்து ஒரு பெண்ணுக்கு அழகாக நல்லா வளைந்து மேல் நோக்கி போகாமல் நல்ல கீழ் அப்படி வளைந்து அப்படி வில் போன்ற வளைந்து கன்னத்தை நோக்கி படரும் போது அவள் வந்து நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு பெண்ணாக இருப்பாள். அதே மாதிரி தன் கண்ணை விட்டு வெளியே போகிற புருவம் வந்து ஒரு பெண்ணை ஒரு மகாலட்சுமி அம்சத்துக்குரியதாகவும் அவள் வந்து செல்வ நிலைக்கானவளாகவும் மாறுவா. கண்ணை விட்டு வெளியே வரும், இந்த கண்ணை விட்டு வெளியே வந்துச்சுன்னா இது மீன், அதை விட்டு வெளியே வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அவளுடைய செல்வம் எல்லாமே அவளை வந்து சேர்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
இயற்கையாகவே வரணும் அப்படிங்கிறது. அது அது சில பேருக்கு வந்து அந்த கண்ணை விட்டு வெளியே போகாமல் இங்கே உள்ளுக்கே இருக்கிற போது அது வந்து செவ்வாயினுடைய அளவு குறைஞ்சி செவ்வாய்க்கு வேல்யூவே இல்லாமல் அங்கே புருஷனை அவள் மதிக்காத தன்மையாக இருக்கும்.
ம்.
அவ கோபம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி சடன் கோவப்பட்டு அவ கோபத்தை நியாயப்படுத்தக்கூடிய தன்மையாக உருவாகக்கூடியவளாக இருப்பாள் அப்படிங்கிறது. புருவம் நமக்கு சரியாக அமையாமல் அவங்களே வரைஞ்சி எடுப்பாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய நிர்வாகத்தன்மை தான் அங்கே முக்கியமானதாக இருக்கும். அவங்க தான் நான் தான் முக்கியம் இந்த குடும்பத்தில் அப்படிங்கிறதோ நிலைநாட்டக்கூடிய முக்கிய பங்கு உடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது.
ம். ம்.
அதனால் புருவம் வந்து பெண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அவள் புருவத்தை வந்து எவ்வளவுத்துக்குள்ள பாதுகாக்கிறாளோ அவ்வளோத்துக்குள்ள அவள் கர்ப்பப்பையுடைய விஷயமும் பாதுகாக்கப்படும். புருவத்தை அவள் எவ்வளவு அலட்சியப்படுத்துகிறாளோ இல்லாட்டா புருவத்தை அவர் எவ்வளவு வந்து அவள் இஷ்டத்துக்கு வளைவு கொடுத்து இது பண்ணுறாளோ அவ்வளோத்துக்குள்ள அவளுடைய கேரக்டரையும் ரொம்ப இது பண்ணுவாங்க.
ம்.
அதனால் புருவத்தை வந்து கரெக்டான ஒரு, நான் எடுக்கிறது தப்புன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ரொம்ப அதை வந்து இது பண்ணாதீங்க. அது வந்து உங்களுடைய கர்ப்பப்பைக்குள்ள விஷயமும் வயிற்றின் அடிப்பாகம் சுக்கிரன், அது கர்ப்பப்பை சுக்கிரனுக்குள்ளதும் இங்கே புருவத்துக்குள்ள செவ்வாயும் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்.
அதனால் சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது நம்ம கணவனை குறிப்பதாக இருக்கும், சுக்கிரங்கிறது மனைவியை குறிப்பதாக இருக்கும். அது ரெண்டுக்கும் இங்கே தொடர்பு இருப்பதாக இருக்குது. அதனால் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை வந்து ஒரு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியமானது.
ம்.
இதை எடுக்கும்போது இங்கே எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது முக்கியம். அதனால் இதை வந்து ரொம்ப கவனமாக இதை வந்து ரொம்ப அதிகமாக கை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காமல் இதை வந்து நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அந்த புருவத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம், இந்த புருவத்தை பாதுகாக்கிறது உங்கள் நான் அதை ஃபுல்லாக பிடுங்கி எடுத்துட்டு வரையதான் சொன்னீங்கன்னா அங்கே கணவன் டம்மி தான், டம்மியாக போகிறாங்க.
இருக்காது.
அவங்க கோபத்துக்கும் வேல்யூவே இருக்காது. உங்கள் கோபம் வந்து எல்லாரையும் அலட்சியப்படுத்த என்ன அகங்காரத்தோட இது பண்ணுறா அப்படி.
ம்.
உங்க சில பேர் கோவத்தை வந்து ஐயோ அவங்க செய்யறது கரெக்டாக, அந்த கோபம் நியாயம் அப்படிம்பாங்க. ஆனால் சிலர் கோபத்தை வந்து நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. அகங்காரத்தில் வரக்கூடிய கோபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்குவோம்.
ம்.
அந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம வந்து புருவத்தை அமைச்சாங்கன்னா அது அகங்காரத்தினுடைய கோபத்தினுடைய தன்மையாக மாறிவிடும் அப்படிங்கிறது பெண்களுக்கு முக்கியமானதாக இருக்குது.
நிச்சயமா. நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி. பெண்களுக்கு புருவம் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது பழங்காலத்து பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. பெண்களுக்கு 2 புருவமும் ஒட்டுன மாதிரி இருந்தது அப்படின்னா சொந்தத்துக்குள்ள திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லாருமே சொல்லுவாங்க. அது உண்மைதானா? பெண்களுக்கு புருவம் ஒட்டி இருந்தா என்ன அர்த்தம்?
பெண்களுக்கு புருவம் ஒட்டி இருந்தால் வந்து அவங்க விரும்பிய கல்யாணம் தான் நடக்கும். மேக்ஸிமம் அவங்கள ஒருத்தவங்க விரும்புவாங்க, இவங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ அந்த பெண்ணை ஒரு ஆள் விரும்பி அந்த மாதிரி கல்யாணம் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த கல்யாணம் ஓகே, நீங்கள் சொந்தத்தில் அது முடிய மேக்ஸிமம் வாய்ப்புகள் இருக்காது. விரும்பி அந்த பெண்ணை விரும்பக்கூடிய ஆட்களாக தான் வருவாங்க. இன்னும் ஒட்டி இருந்தால் வந்து கணவனுக்கு வந்து கொஞ்சம் நோய்களின் இது வந்து அதிகமாக இருக்கும். கணவன் அடிக்கடி நோய்வாய்ப்பட வேண்டிய சூழ்நிலை, கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, அப்புறம் நோயின் தாக்கத்தில் அடிப்படுவாங்க அப்படிங்கிறது இருக்கும். அதனால் ஒட்டி பிறப்பு ஒட்டியாக இருக்கிறது வந்து அதனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபங்கள் எல்லாமே, யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுற தன்மை, கணவனை பார்த்தா கோபமாக வர்றது, இதெல்லாமே அங்கே அதிகமாக உருவாகும்.
நிச்சயமா. ஆண்களுக்கு புருவ அமைப்பு எப்படி இருந்தா என்ன மாதிரியான குணாம்சம் இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்றது தெளிவா சொல்லியிருக்கீங்க. பெண்களுக்கும் அதே மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.